அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு அற்புதமான மயான காளியினுடைய kalachakkram. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். இன்றைக்கி இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தவறான உறவை பிரிப்பது எப்படி. இதனால பல்வேறு பிரச்சனைங்க. கணவனுக்கு தெரியாமல் மனைவி வச்சுக்கிறது, மனைவிக்கு தெரியாமல் கணவன் வச்சுக்கிறது, அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் பிள்ளைங்க வச்சுக்கிறது, வேற வேற மாதிரி. இதனால நிறைய அவமானம், அசிங்கம், துன்பம், வேதனை, மன கஷ்டம், இன்னல், வேதனைகள், அப்புறம் மந்திரவாதியை தேடுறது, வக்கீலை தேடுறது, போலீஸை தேடுறது, இப்படி பல பிரச்சனைகளை சந்திக்குது. நிறைய சொல்லி பார்த்தாச்சு, கண்டித்து பார்த்தாச்சு, பிரிக்கவே முடியலை, பிரிக்க மாட்டேங்கிறாங்க. அப்படிங்கிறவங்க இதை பண்ணிக்கலாம். இதை ஒரு தவறான காரியத்துக்கு பண்ணிடாதீங்க. ஒரு நல்லா பழகிக்கிட்டு இருக்காங்க, அவங்க பிடிக்கிற அந்த நோக்கத்தில் பண்ணக்கூடாது, சரியா? 1 லிட்டர் வேப்பெண்ணெய், 1 கிலோ பாவக்காய், 1 கிலோ வேப்பம் புண்ணாக்கு, இந்த பொருளை எல்லாத்தையும் சேகரம் பண்ணி ஞாயிற்றுக்கிழமை காலை நேரம் யாரை பிரிக்கணுமோ அவங்களுடைய பேர், அவங்களுடைய அம்மா பேர், ராசி, நட்சத்திரம், குலதெய்வம் தெரிஞ்சு அந்த 6க்கு 6 செப்பு தக்கட்டில் எழுதலாம். இந்த பக்கம் சம்பந்தப்பட்டவங்களுடைய பேர், அம்மா பேர், ராசி, நட்சத்திரம், குலதெய்வம் தெரிஞ்சால் எழுதலாம். ஃபோட்டோ, இந்த பக்கம் ஃபோட்டோ. ஒரு சில்வர் பாத்திரத்தில் அந்த வேப்பெண்ணெய், பொடி பொடியாக நறுக்கின பாவக்காய், வேப்பம் புண்ணாக்கு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த தகட்டையும் இந்த தகட்டையும் அதில் போடுங்க. போட்டாவை போடுங்க அந்த பாத்திரத்துக்குள்ளே போட்டுட்டு மேலே ஏதேனும் துணி இனி போட்டு கட்டிடுங்க. அதுக்கு எழுத்த மாதிரி 2 அகல் தீபம், மண்ணால் செய்யப்பட்ட அகல் தீபம். அந்த அகல் தீபத்தில் இழுப்ப எண்ணெய் ஊற்றி சிகப்பு திரியால் இல்லை தாமரைப்பூ திரியால் விளக்கு போடுங்க. விளக்கு போட்டு ஒரு இங்கே ஐங்கிலிய வாவா அகோரகாலிய வாவா நசிமசி வாவா கூம்பட் சுவாக. ஒரு இங்கே ஐயங்கிலிய வாவா அகோரகாலிய வாவா நசிமசி வாவா கூம்பட் சுவாக மயான காளிய நமக மயான காளிய நமக மயான காளிய நமக மயான காளிய நமக. ஒரு 10,008 தடவை குங்குமத்தால் அந்த இடத்துல மந்திர உச்சாடனம் அர்ச்சனை பண்ணி ஒரு 5 நாள் கழித்து இந்த பாத்திரத்தில் இருக்கிற வேப்பெண்ணெய், வேப்பம் புண்ணாக்கு, பாவக்காயெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி தகடு ஃபோட்டோவெல்லாம் வச்சுருக்கிறோம் இல்லையா, கொண்டுட்டு போய் இறந்தவங்களை வச்சு எரிக்கக்கூடிய இடத்துல இப்போ சில பேர் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, மின் தகன மேடை இருக்குது சாமி, மின் தகன மேடை ஆயிருச்சு, அது எப்போ பார்த்தாலும் பூட்டி இருக்கிறாங்க, அதில் போய் நாங்கள் எப்படி பண்ணுறதுன்னு. கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காதுன்னு ஐயா சூப்பர் ஸ்டார் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு காரியத்தில் ஜெயிக்கணும்னா தேட்டம் தேடி தான் போகணும். எல்லா இடத்துலையும் மின் தகன மேடை இருந்தாலும் பழைய காலத்தில் பயன்படுத்தின கூரை கொட்டாகையெல்லாம் இருக்குது. சிமெண்டால் கூரை கொட்டாகை போட்டு ஆளுங்களை எரிஞ்சு இறந்து போனவங்களை வச்சு எரிக்கக்கூடிய இடம் இன்னமும் இருக்குது. கொஞ்சம் நீங்கள் தேட்டம் தேடி தான் போகணும் தூரமாக. அந்த இடத்துல கொண்டுட்டு போய் இந்த மிக்சிங்கை போட்டுட்டு ஒரு கற்பூரத்தை வச்சு ஏற்றிட்டு இந்த மாதிரி இந்த உறவு பிரிஞ்சிடன்னு வந்துடுங்க. அங்கே இருக்கிற துஷ்மரண ஆத்மா, புண்ணியலோக ஆத்மா, பேய் பிசாசுன்னு சொல்லக்கூடிய ஆத்மாக்களை அதை சாப்பிடும்பொழுது உரிய கசப்பாகும். கசப்பு தாங்க முடியாது. இந்த சம்மந்தப்பட்ட தகடை எடுத்து கிழிச்சறிஞ்சிரும். இந்த சம்மந்தப்பட்ட போட்டாவை எடுத்து கிழிச்சறிஞ்சிரும். இவ்வளோ பெரிய கசப்பை கொடுத்துட்டீங்களா, உங்களுக்கு நான் கசப்பை தர்றேன்னு. ரொம்ப நெருக்கமாக அந்யோன்யமாக இருந்தவங்களுக்குள்ள சண்டை சச்சரவு, வம்பு வழக்கு, அடிப்படி தகராறு, ஒன்று எனக்கு பிடிக்கலை, என்ன உனக்கு பிடிக்கலை, நீ சரியில்லை, நான் அப்படியே கசந்து போகும். திரும்ப அவங்க ஒன்று சேர வாய்ப்பே இருக்காது. இதெல்லாம் நான் எங்கே சாமி செய்கிறது, எல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, ஆனால் நான் ஒரு பொம்பளையாளாக இருக்கிறேன், நான் போய் எப்படி செய்கிறது என்ன? நான் பண்ணுறேன். எப்படி? நான் உங்களுக்காக எல்லாம் ரெடி பண்ணி அதுக்கு உண்டான வேலைப்பாடுகள்லாம் பார்த்து நான் கொண்டு போய் மயானத்தில் டிஸ்போஸ் பண்ணி உங்கள் உறவை, அந்த தவறான உறவை பிரித்து தரேன். சரியா? மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்க வர உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள manthreegam மற்றும் தாந்திரீக நிபுணர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.